அரசியல் இல்லை. ஆனா ஏற்கனவே ஓபிஎஸ் மேல அதிமுக வந்து ஒரு நீக்கப்பட்டவர் ஒரு இமேஜ் இருக்கிறப்ப அவர் கூட சேர்ந்து ஒரே வேன்ல ஏறி வரக்கூடிய நேரத்தில் எடப்பாடிக்கு ஆப்ஷன் இல்லை சார், தான் கட்சி தலைமையை தாக்கி.
திமுகவுக்கு பி டீம்னு எங்களை சொல்றாரு பழனிசாமி. 21 தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது பழனிசாமி, அவர் தான் பி டீம். இவர் இன்றைக்கு நன்றியோட இருக்கேன்னு சொல்றாரா பாஜகவுக்கு, எங்கள் ஆட்சியை காப்பாற்றி தந்தவர்கள் சொல்லி மோடிக்கு. 24 பாராளுமன்ற தேர்தல் என்பது மோடி அவர்களுக்கு எவ்வளவு முக்கியமான தேர்தல். இந்தியா முழுவதும் பாஜகவை சேர்ந்தவர்கள் என்டிஏ கூட்டணியை பலப்படுத்தி மீண்டும் மோடியை பிரதமராக்க வேண்டும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் போது இவர் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறி மோடி அவர்கள் பிரதமராவது இந்தியாவிற்கு நல்லதல்ல, அவர் ஜெயிக்க மாட்டார்லாம் பல மாநாடுகள்ல பேசிய பழனிசாமி துரோகியா? அந்த 24 தேர்தலில் 39 தொகுதிகளிலேயே திமுக வெற்றிக்கு வழி வைக்கின்ற விதமாக இவர் வேட்பாளர்கள், டம்மி வேட்பாளர்கள் போன்று வேட்பாளர்களை போட்டு, குறிப்பாக தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல மூன்றாவது இடங்களுக்கு சென்று சில தொகுதியில நான்காவது இடங்களுக்கெல்லாம் அந்த ரெட்டலையை கொண்டு சென்ற பாவம் பழனிசாமி செய்திருக்கார். அவருக்கு இவரை நீக்குவதற்கு தகுதியே இல்லை. அதுதான் என்னுடைய கருத்து.
கேள்வி என்னன்னா, 53 வருஷம் கட்சியில இருந்து கட்சியினுடைய விதி தெரியாதா? அதை மீறி செயல்பட்டாதான் நீங்க தானே கேள்வி.
சார், கட்சியோட விதி பழனிசாமிக்கு தெரியாதா? புரட்சி தலைவர் உருவாக்கிய கட்சி விதிகளை அதான் அவர் திமுகவில் தன்னை நீக்கப்பட்டுவதனால் எவ்வளவு மன வலிக்கு உள்ளாகி அவர் உருவாக்கிய அந்த விதி எந்த கட்சியிலும் இல்லாத விதியாக யார் வேண்டுமானாலும் பொதுச் செயலாளர் தேர்தலில் போட்டியிடலாம், அவரை பொது உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற விதியை 2017 செப்டம்பர் 12ஆம் தேதி பொதுக்குழுல ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை உருவாக்கி அதை பொதுக்குழு தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்ட விதியை உருவாக்கி அதை கேவலப்படுத்தியவர் பழனிசாமி. பெரிய எதிர்ப்பு வந்ததும் அந்த விதிகளை தளர்த்தி விட்டு, ஆனா பொதுச் செயலாளர் தேர்தல் எந்த தொண்டர் கூட வரலாங்கிற ஒரு இதை மாற்றி பல கடுமையான விதிகளை விதித்து அந்த விதிகளையே புறந்தள்ளியவர் போய் விதியை பத்தி பேசுறது எப்படி சரியாக இருக்க முடியும்?
சார், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் உங்களை வீட்டை விட்டு கட்சியை விட்டு நீக்கினாங்க. இப்போ வந்து எடப்பாடி வந்து இப்ப அதிமுக செய்வது துரோகமா, இல்ல அவங்க செஞ்சது துரோகமா?
அம்மா அவர்கள் நீக்குவதற்கு அனைத்து உரிமையும் இருக்கு. அம்மா அவர்கள் என்ன நீக்கினார்கள், இதுதான் என்ன புதுசா கேக்குறீங்க, உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் என்ன துணை பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொண்டு ஆர்கே நகர் தொகுதியில சட்டமன்ற இடைத்தேர்தலில் பழனிசாமி கையில தொப்பியை வச்சுக்கிட்டு தொப்பி சின்னத்துல வாக்கு கேட்டார். அப்ப அண்ணன் பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்துல மனு கொடுத்திருந்த போது எங்க கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அபிடவிட் கொடுத்தவர் பழனிசாமி. அதனால உங்க கேள்விக்கே அர்த்தம் இல்லாமல் போகிறது.
சார், நீங்க சார் ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் மூன்று பேர் என்ன செஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. எடப்பாடி அவர்கள்.
நாங்க எதுவுமே பண்ண வேணாம். எடப்பாடியே தன் அழிவை தானே தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் செய்த துரோகம் இந்த தேர்தலில் அவரை வீழ்த்தாமல் விடாது. இதுக்கு யாருமே தேவையில்லை. அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்திவிடும். அவர் தொண்டர்கள் எல்லாம் இப்பொழுது விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இந்த தேர்தலில் எடப்பாடியை வீழ்த்தி விட்டு புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்ட விதிகளை உருவாக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உறுதியாக அண்ணன் செங்கோட்டையன், அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் மீண்டும் அந்த இயக்கத்தை உருவாக்குவோம். அதுதான் நடக்க போகுது, நீங்க பாருங்க.
ஜெயலலிதா அவங்க மறைவுக்கு பிறகு நேரடியா உங்களுக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்ததை வந்து அவர் இப்ப சுட்டிக்காட்டி பேசுறாரு. உடனுக்குடனான பதவியில கொடுத்தாங்க, அது எங்களுக்கு கொஞ்சம் இதா இருந்துச்சு, அதனாலதான் நாங்க இப்ப
ஏன் சார் அந்த துணை, அதாவது இப்பதானே பதில் சொல்ற, விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு தான். அந்த துணை பொதுச் செயலாளரை இவர் தான் எங்க கட்சியோட துணை பொதுச் செயலாளர், தேர்தல் ஆணையத்தில் அபிடேவிட் கொடுத்தார். அவர் தான் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் என்ன பையன் என்னெல்லாம் என்னை பத்தி பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அவர் வந்து எதையாவது சொல்லி சமாளிக்க வேண்டுங்கிறதுக்காக அவர் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு கேள்வியை எடுத்து நீங்க கேட்கறது உண்மையாவே உங்க நேரத்தையும் என் நேரத்தையும் வீணடிப்பதாக தான் நினைக்கிறேன்.
6 மாசமாவே எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் போடல. அவர் சைக்கிள் கொடுக்குற நிகழ்ச்சியில கூட கலைஞர் ஸ்டாலின் படம்லாம் இருந்துச்சுன்னு அவர் போட்டோஸ்லாம் எடுத்து பிரஸ் மீட்ல காமிச்சிட்டு இருந்தாரு. இவங்க 3 பேரும் திமுக மறைமுகமா சப்போர்ட் பண்றாங்க.
சார், நீங்க வந்து ஏதோ விறுவிறுப்பா கேட்கணுங்கிறதுக்காக கேட்கறீங்க. திமுகவுக்கு பி டீமே பழனிசாமி தாங்கிறது ஊருக்கே தெரியும். 21 தேர்தலில் திமுக ஜெயிப்பதற்கு காரணமே பழனிசாமியோடைய அந்த குறுக்கு புத்தி தான். அது போல 24 பாராளுமன்ற தேர்தலில் திமுக 39 இடங்களையும் ஜெயிப்பதற்கு காரணமுமே பழனிசாமியோடைய அந்த பி டீம் செயல்பாடு தான். ஏன்னா தான் மீது எந்த வழக்கும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் போடுகின்ற வேஷம் தான் அது. நீங்க ஒண்ணும் கேட்கலையா?
எடப்பாடி அங்க பேசிட்டு இருக்காரு. பெரும்பாலும் உங்களையும் ஓபிஎஸ்ஸையும் தான் மாறி மாறி குற்றம் சாட்டிட்டே வர்றாரு. அதாவது 14 சட்டமன்றத்துல அவர் அம்மாவோட ஆட்சி அமைக்கிறது நீங்க தான் கூட்டிட்டு போன லாரி, நீங்க தான் துரோகிங்கிற மாதிரியெல்லாம்
அவருக்கு எங்க அதாவது திருடிட்டு ஓடுற ரோட்ல ஒருத்தன் ஓடுறான்னு வச்சுங்க, பின்னாடி துரட்டிட்டு வருவாங்க எல்லாம் பிடிக்க. அப்ப அவன் என்ன சொல்லுவான், அந்த ரோட்ல நிக்கிறவங்க புடிச்சிடக்கூடாதுங்க, திருட ஓடுறா ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடுற மாதிரி இன்னைக்கு பழனிசாமி அண்ணன் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலில் உங்களுக்கு சொல்ற, பழனிசாமியின் துரோகம் வீழ்த்தப்படும். அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் அதற்கான ஜனநாயக ஆயுதம். இதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கப் போகிறது என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்.